வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். சிறுகதைகளை வரிசையாக பார்த்து வருகிறோம். இதுவரை 4 சிறுகதைகளை பதிவிட்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற சிறுகதை லாக்கப் டெத். புதிய என்னுடைய முயற்சிக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த லாக்கப் டெத் கதை முழுக்க முழுக்க கற்பனையானது. ஆனாலும் இதில் சில யதார்த்தமான உண்மைகள் கலந்திருக்கும். என்னுடைய கதைகளில் கதையில் வரும் ஏதோ ஒரு கேரக்டர் கதையை சொல்லுவதாக அமைத்திருப்பேன். இந்த கதையில் வரும் 2 கேரக்டர்கள் கதையை கொண்டு செல்ல போகிறார்கள். முழுமையாக கதையை கேளுங்கள், நிச்சயமாக சில உண்மைகள் உரைக்கும். என் பெயர் வைஷ்ணவி. எனக்கு வயது 28, மாநிறம், நல்ல உடல்வாகு. நான் காதல் திருமணம் செய்து கொண்டேன். நான் கல்லூரி படிப்பை முடித்தவள். காதல் செய்து மணம் முடித்த கணவர் 10வது வரைதான் படித்தவர். முரட்டுத்தனமாக இருப்பார், முரட்டுத்தனமாக நடந்து கொள்வார். கோபம் அவருக்கு அதிகம். அதே நேரத்தில் என்னையும் என் குழந்தைகளையும் பார்த்தால் அப்படியே பாசத்தில் உருகி போவார். நானோ என் குழந்தைகளோ எது கேட்டாலும் உடனே கிடைத்துவிடும். பாசத்தில் அவர் பேரழகன். என் திருமணத்திற்கு என் தாய் தந்தை உடன்படவில்லை. அவர்களை எதிர்த்து தான் திருமணம் செய்து கொண்டேன். அவர்களுடைய உறவு இல்லையே என்ற நினைவு கூட வராத அளவுக்கு என்னையும் என் 2 குழந்தைகளையும் பார்த்து கொண்டார். ஆனால் ஒரு உறுத்தல் மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. இவ்வளவு பாசம் காட்டுகிற மனிதன் சம்பாதிப்பது எப்படி என்றால் திருட்டு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, இப்படித்தாங்க. அடிக்கடி ஜெயிலுக்கு போயிடுவார். ஆனாலும் எங்களுக்கு எங்கே இருந்தாலும் வசதியாக இருக்க பார்த்துக்குவாரு. தெரிஞ்சே தாங்க கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். அதுதான் ஹீரோயிசம்னு நினைச்சேங்க. அதுதான் அவர்கிட்ட எனக்கு பிடித்ததே. என்னதான் ஹீரோவாக இருந்தாலும் போலீஸ்னு ஒன்று இருக்குது, சட்டம்னு ஒன்று இருக்குது இல்லைங்க. நிறைய விஷயங்களில் காசை கொடுத்து சமாளிச்சிருவார். சில விஷயங்களில் சிக்கிக்கிட்டு ஜெயிலுக்கு போவார். அப்புறம் ஜாமீனில் வந்துடுவார். நம்ம ஊரில் தான் எந்த கேஸாக இருந்தாலும் எத்தனை வருஷமானாலும் முடிவுக்கு வந்து தண்டனை கிடைக்காதே. இந்த தைரியத்திலே தான் ஜெயிலுக்கு போகிறதும் வரதுமாக இருந்தார். அவர் மேலே பல கேஸ் உண்டு. பாதி கேஸுக்கு நேரில் ஆஜராக மாட்டார். அதையெல்லாம் வக்கீல்கள் பார்த்துப்பாங்க. கேஸை முடிவுக்கு கொண்டு வராமல் இழுத்தடிக்கிறதுக்காகவே வக்கீலுக்கு வாரி வழங்குவார். அதுக்காகவே நிறைய குற்றச் செயல்களில் ஈடுபடுவார். இது தொடர்கதையானாலும் அவருக்கும் எனக்கும் குழந்தைகளுக்கும் இதெல்லாம் நல்லா பழகி போச்சுங்க. அதனால் அவர் மேலே எந்த வெறுப்பும் ஏற்படலை. இந்த நிலையில தாங்க ஒரு குழந்தையை கடத்தினாரு. அந்த கடத்தல் கேஸில் சிக்கிக்கிட்டாரு. அதுவும் ஒரு மந்திரியோட சொந்தக்காரங்கள், வசதியான ஃபேமிலி. குழந்தையை கடத்தி பணம் கேட்டாரு. பணம் பெரிய தொகைங்க. அதோட தொழிலை விட்டுறலாம், தொழிலை விட்டுட்டு செல்லாயிடலாம்னு நினைச்சாரு. என்னவோ இவர் எச்சரிக்கையும் மீறி அவங்க போலீஸுக்கு போயிட்டாங்க. அவர் தான் கடத்தினதுன்னு தெரிஞ்சு போச்சு. இவர் குழந்தை இருக்கிற இடத்தை சொல்லாம அழிச்சாட்டியம் பண்ணாரு. மேலிருந்து வந்த ப்ரெஷர்னாலையும் ஏகப்பட்ட பணம் விளையாடினதுனாலையும் 3 நாளா வெளியிலே எங்கேயோ கூட்டிட்டு போய் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. என்னோட புருஷனை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்டப்போ நாங்கள் விசாரிச்சுட்டு உடனே அனுப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் கோர்ட்டுக்கு போய் என் புருஷனை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு ஒரு பெட்டிஷனை போட்டேங்க. இதற்கிடையே அடி தாங்க முடியாம குழந்தை இருக்கிற இடத்தை சொல்லி குழந்தையை மீட்டுட்டாங்க. நான் கோர்ட்டுக்கு போனதுனாலையும் மீடியாக்கள் மோப்பம் பிடிச்சிட்டதுனாலையும் இதை கடத்துற கேஸை போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு வந்தாங்க. வரும்போதே எழுந்திருச்சு நிற்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. கூடவே அரசு டாக்டர் கொடுத்த அவருக்கு உடம்புக்கு முடியலைன்னு ஒரு சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து அவருக்கு 15 நாள் காவல் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற வழியிலேயே அவர் இறந்து போயிட்டாரு. உடனே ஒரு போலீஸ் அதிகாரி என்கிட்ட வந்து, உன் வீட்டுக்காரன் இறந்து போயிட்டான், அதனால பெருசுபடுத்தாம இருந்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய் தந்துடுறேன்னு என்கிட்ட பேரம் பேசினாரு. மறுபடியும் கோர்ட்டுக்கு போயிட்டேன். மீடியாவும் சேர்ந்துக்கிட்டாங்க. பிரச்சனை பெருசாகி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவர் அடிச்சே கொலை செய்யப்பட்டார்னு சொல்லிட்டாங்க. உடனே அரசாங்கத்தில் கொலை கேஸாக பதிவு பண்ணி 4 போலீஸ்காரங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மேலதிகாரிகள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. 25 லட்சம் பேரம் பேசினவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அரசியல் கட்சியெல்லாம் ஆளாளுக்கு கொடியை தூக்கிட்டு போராட ஆரம்பித்தாங்க. மந்திரி வீட்டுக்கு வந்தார், ஆறுதல் சொன்னார், எல்லா உதவிகளையும் செய்கிறேன்னு சொல்லிட்டு போனார். எதிர்கட்சி தலைவரெல்லாம் வந்து எங்கிட்ட நின்று போட்டோ பிடிச்சிட்டு போயிட்டாங்க. 2 நாள் அப்படியே கலேபரம் பண்ணாங்க. அதுக்குள்ள வேற பிரச்சனை கிடைச்சதுனால மீடியாக்களும் சரி எதிர்கட்சிகளும் சரி அதை விட்டுட்டு அந்த பிரச்சனை பின்னால் ஓடிட்டாங்க. அரசாங்கத்தில் எனக்கு ஒரு வேலையும் என் குழந்தைகள் படிப்பு செலவு முழுவதையும் ஏற்றுக்கிட்டாங்க. அது போக 10 லட்சம் ரூபாயும் கொடுத்தாங்க. நான் என் புருஷன் இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அவர் காட்டின அன்பு, தாம்பத்தியம் இதையெல்லாம் யார் தருவார்கள்? அவரை நினைச்சு தினமும் அழுதுகிட்டே இருக்கேங்க. இந்த உலகம் இதை மறந்தே போச்சுங்க. ஆனா போலீஸ்காரங்க என்கவுண்டர்னு நடத்துறாங்க. ஒரு மனிதன் எந்த விசாரணையும் இல்லாம எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாம கொல்லப்படுறாங்க. அதை பத்தி எதிர்கட்சியோ கோர்ட்டோ பத்திரிகைகளோ கேள்வி கேட்பதில்லை. அடிச்சே கொன்ன லாக்கப் டெத்தை இத்தனை கலைபரம் பண்றாங்க. என்கவுண்டர்னா அதுவும் ஒரு நாள் செய்தி. என்னை மாதிரி எத்தனை மனைவிகள் குழந்தைகள் அந்த என்கவுண்டர்ல இறந்து போன மனிதர்களின் குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்களோ, எத்தனை பேர் வாழ்க்கையை இழந்து தவிக்கிறாங்களோ, அவங்களை இப்ப யாராவது என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்காங்களா? ஒரு பக்கத்து ஸ்டேட்மெண்ட்டை கேட்டோம், வாங்க இன்னொரு பக்கத்து ஸ்டேட்மெண்ட்டை கேட்க போறீங்க. கொலை குற்றம் சுமத்தி ஜெயிலில் இருக்கிற போலீஸ் ஏடு ஒருவர், அவர் பேரு முருகேசங்க. அவர் சொல்றதை கேளுங்க. நான் MA வரை படிச்சிருக்கேன். என் மனைவி, 2 குழந்தைகள், குழந்தைகள் 2 பேரும் தனியார் பள்ளியிலே படிக்கிறாங்க. என் சக்திக்கு மீறிய செலவு செய்து அவர்களை படிக்க வைக்கிறாங்க. நல்ல படிப்பு கொடுக்கறதுங்கிறது தான் என்னோட எண்ணம். நான் தான் MA வரை படித்தும் கான்ஸ்டபிளாக தான் வேலை கிடைச்சது. இப்போதுதான் ப்ரொமோஷன் கிடைச்சி ஏடானேன். அதுக்குள்ள கம்மி எண்ணெய் வச்சுட்டாங்க. முதல்ல போலீஸ்னா என்ன, போலீஸ் துறை சரியில்லைன்னா நாட்டில் கொலை கொள்ளை அதிகரிச்சிடுங்க. பெண்கள் ரோட்டில் ஆட முடியாது, எல்லாரும் தனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. போலீஸை கண்டா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்தாகணும். அதுக்கு 2 வழி, ஒன்று அடிதடி, இன்னொன்று ஜெயில். அது இரண்டும் இருந்தால் தான் போலீஸ்னாவே பயம் வரும். யாராவது ஒரு திருடனை பிடித்து ஐயா சாமி நீ தான் திருடனேன்னு ஒத்துக்கன்னு சொன்னால் யாராவது ஒத்துப்பானா? எந்த குற்றவாளி அடிக்காம குத்தத்தை ஒத்துக்குருவாங்க. இன்னொன்று, ரோட்டில் பாதுகாப்புக்கு நிற்கும் போதும் ராத்திரி ரோந்து போகும்போதும் எங்களுக்கு இப்பெல்லாம் பாதுகாப்பே இல்லைங்க. எவன் வேணாலும் சண்டைக்கு வர்றான், திருப்பி அடித்தா 100 செல்போனில் படம் எடுத்து வலைதளத்தில் போட்டுறானுங்க. உடனே தலித்தை அடித்தான், ஊனமுற்றவனை அடித்தான்னு போட்டுறானுங்க. என்ன ஏதுன்னு கேட்காமலே அரசாங்கத்தில் எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்துடுறாங்க. ஒரு நாள் போலீஸ் இல்லைன்னா போலீஸ் இல்லைன்னு விட்டு பாருங்க, இந்த நாட்டோட நிலைமை அப்போது உங்களுக்கு புரியும். சரி, இந்த கேஸுக்கு வருவோம்.
அடிபட்டு இறந்து போன ரவுடி யாருங்க? மொத்தம் அவன் மேலே 24 கேஸ் இருக்கு. அடிதடி, வழிப்பறி, திருட்டு, கட்ட பஞ்சாயத்துன்னு இதுவரை அவனுக்கு ஒரு கேஸில் கூட தண்டனை கிடைக்கல. அவன் முழுசா உள்ளே இருக்க வேண்டிய ஆள். நம்ம நாட்டு சட்ட ஓட்டையினால கொலைகாரன் கூட வெளியே சுத்துறான். மேலும் குற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கான். கேட்க ஆளே கிடையாது. அந்த குழந்தைக்கு மினிஸ்டரோட ப்ரெஷர், அந்த குழந்தையோட பெற்றோரின் பணபலம் எல்லாம் சேர்த்து எங்கள் அதிகாரிகளுக்கு ப்ரெஷர் கொடுக்க அந்த ப்ரெஷர் அந்த குற்றவாளி மேலே பாஞ்சது. அவன் அத்தனை அடி அடிக்கும் வரை சொல்லவே இல்லை. அவன்தான் கடத்தினான்னு எங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சதுனால ஆதாரங்கள் கிடைச்சும் குழந்தை எங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டேன்னுட்டான். அடிக்கிறதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை போன், குழந்தை எங்கே, குழந்தை எங்கே என்று கேட்டு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர். கடைசியிலே இனி விட மாட்டாங்க, அடிச்சே கொன்னுருவாங்கன்னு பயந்துக்கிட்டு குழந்தை இருக்கிற இடத்த சொன்னாங்க. இல்லாட்டி குழந்தை கிடைச்சிருக்காதுங்க. அவன் செத்து போவான்னு எதிர்பார்க்கல. அவன் செத்தா எங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். வேலை பறி போகும், எங்கள் குழந்தைகள் படிப்பு நின்று போகும், எங்கள் குடும்பம் நடுத்தருவில் நிற்கணும்னு இதெல்லாம் தெரிஞ்சுதான் இருக்குங்க. குற்றவாளிகள் உண்மையை ஒத்துக்காத தன்மை, மேலிடத்து ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் ஜெயிலில். எங்களை அடிக்க சொன்னவங்க எல்லாரும் வெளியில சந்தோஷமா. எங்கள் குடும்பத்தை இப்போ யார் பார்ப்பாங்க? என் வாழ்க்கையும் அழிச்சு என் குடும்ப வாழ்க்கையும் அழிச்சு போகுதுங்க. இதுக்கெல்லாம் போராட்டம் நடத்தின எதிர்கட்சிகள், மீடியாக்கள் வழி சொல்வாங்களா? குற்றவாளி குடும்பத்திற்கு வேலை, பணம், குழந்தை படிப்புக்குள்ள எல்லா செலவும் அரசாங்கம் ஏற்றுக்குது. என்கவுண்டரில் செத்தவன் குடும்பத்துக்கு இது போன்று செய்கிறது இல்லையே ஏன்? சட்டம் ஒழுங்க காப்பாற்றுற நாங்கள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறோமே, எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன் ப்ளீஸ். இந்த கதையை கேட்டவங்க எல்லாரும் ஒரு வேண்டுகோள், இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொல்லுங்க. இது யாருக்காகவும் யாரையும் சப்போர்ட் பண்ணி பேசவில்லை, யதார்த்தத்தை மட்டுமே பிரதிபலிக்கிற ஒரு கதை, முழுக்க முழுக்க கற்பனையான கதை. உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்களேன் ப்ளீஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.